இரவு நேரத்தில் அடிக்கடி சிறுநீர் கழிக்கும் ஒரு தொந்தரவு இருந்துக்கிட்டே இருக்கு. அதாவது ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன் அட் நைட் அப்படின்னு சொல்கிறோம். இதனால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. ஏன்னா நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட் வரவங்க நல்லா தூங்குறீங்களா, உங்களை பார்த்தா ரொம்ப நாளாக தூக்கம் சரியாக இல்லாத மாதிரி இருக்கேன்னு கேட்டால் போதும், உடனே சொல்கிறது எங்க மேடம் தூக்கம் வருது, நைட்டு 1 ஹவருக்கு ஒன்ஸு 2 ஹவருக்கு ஒன்ஸு நான் வந்து யூரின் போய்கிட்டே இருக்கேன். டே டைமில் கூட எனக்கு அவ்வளோ ப்ராப்ளம் இல்லை மேம், நைட்டில் அடிக்கடி யூரின் போய்கிட்டே இருக்கிறேனே, இதனால எனக்கு தூக்கம் மாதிரி. பெரும்பாலும் ஒரு 50-60 வயதை கடந்த நபர்களுக்கு இந்த பிரச்சனை நிறையவே இருக்குங்க. ஆனால் இதுலேருந்து ஒரு முழு தீர்வு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். சித்த மருத்துவத்தில் சித்தர்கள் அருளால் சொல்லியிருக்கக்கூடிய மருத்துவ முறைகள், அந்த மருந்துகள், உணவு முறைகளை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன், இந்த நைட் டைமில் அடிக்கடி சிறுநீர் கழிக்கும் பழக்கம் வந்து உங்களுக்கு குறைந்து ஒரு ஆழ்ந்த உறக்கம் நிச்சயமாக உங்களுக்கு தப்பி எடுக்கும்போது தான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு நமக்கு அந்த அடிக்கடி யூரின் போகணுன்ற ப்ராப்ளம் உங்களுக்கு சால்வ் ஆக ஆரம்பிக்கும். ஒரு சிலர் இந்த மாதிரி யூரின் போயிட்டே இருந்தீங்கன்னா பாடி டீஹைட்ரேட் ஆகிடும். ஸோ உடலில் இருக்கக்கூடிய நீர்ச்சத்துக்கள் எல்லாமே வெளியேறி உடம்பே ஒரு ட்ரைனஸ் ஏற்பட ஆரம்பிக்கும். இதற்கு என்னங்க இதுதான் பண்ணணும், இதை பண்ணால் எனக்கு இந்த ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன் குறையும் அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன பண்ணலாம்? ரொம்ப ரொம்ப சிம்பிளான வழிமுறைகள் நான் சொல்கிறேன். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya Siddha physician. இரவு நேரத்தில் அடிக்கடி சிறுநீர் கழிக்கும் ஒரு தொந்தரவு இருந்துக்கிட்டே இருக்கு. அதாவது ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன் அட் நைட் அப்படின்னு சொல்கிறோம். இதனால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. ஏன்னா நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட் வரவங்க நல்லா தூங்குறீங்களா, உங்களை பார்த்தா ரொம்ப நாளாக தூக்கம் சரியாக இல்லாத மாதிரி இருக்கேன்னு கேட்டால் போதும், உடனே சொல்கிறது எங்க மேடம் தூக்கம் வருது, நைட்டு 1 ஹவருக்கு ஒன்ஸு 2 ஹவருக்கு ஒன்ஸு நான் வந்து யூரின் போய்கிட்டே இருக்கேன். டே டைமில் கூட எனக்கு அவ்வளோ ப்ராப்ளம் இல்லை மேம், நைட்டில் அடிக்கடி யூரின் போய்கிட்டே இருக்கிறேனே, இதனால எனக்கு தூக்கம் கெடுது. சரி நைட்டில் சரியாக தூங்கலன்ட்டு பகலில் என்ன அறியாமலே நான் தூங்குறேன், இதனால என்ன ஆகுதுன்னா வெயிட் கெயின் ஆகுது, சுகர் இன்க்ரீஸ் ஆகுது, இது எப்படி நான் ஹேண்டில் பண்ணுறதுனே எனக்கு தெரியலன்னு சொல்கிறீங்க. இந்த மாதிரி பெரும்பாலும் ஒரு 50-60 வயதை கடந்த நபர்களுக்கு இந்த பிரச்சனை நிறையவே இருக்குங்க. ஆனால் இதுலேருந்து ஒரு முழு தீர்வு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். சித்த மருத்துவத்தில் சித்தர்கள் அருளால் சொல்லியிருக்கக்கூடிய மருத்துவ முறைகள், அந்த மருந்துகள், உணவு முறைகளை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன், இந்த நைட் டைமில் அடிக்கடி சிறுநீர் கழிக்கும் பழக்கம் வந்து உங்களுக்கு குறைந்து ஒரு ஆழ்ந்த உறக்கம் நிச்சயமாக உங்களுக்கு சாத்தியமாகும். சரிங்க, என்னென்ன கண்டிஷனில் உங்களுக்கு இந்த மாதிரி அடிக்கடி யூரினேஷன் வருது? இன்ஃபெக்ஷன் தாங்க நிறைய பேருக்கு இருக்கும். ஜென்ஸாக இருந்தாலும் சரி, லேடிஸாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்குங்க.
இது வந்து பாக்டீரியா இன்ஃபெக்ஷனோ இல்லை ஃபங்கல் இன்ஃபெக்ஷனோ இது இருந்ததுனாவே நமக்கு என்ன ஆகும்னா, இந்த யூரின் ட்ராக் ஃபுல்லாகவே நமக்கு இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டு அடிக்கடி யூரின் போய்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு சென்சேஷன் வந்துடும். ஸோ இதனால் என்ன ஆகும்னா பிளாடர்லேயும் நமக்கு அதிகமான பாதிப்பு வந்து ஏற்படுது. யூரினரி பிளாடரில் என்ன ஆகும்னா இன்ஃபெக்ஷனால் திரும்ப திரும்ப ஸ்டிமுலேட் பண்ணிக்கிட்டே இருக்கும், யூரின் போகணும் போகணும் அப்படின்ற மாதிரி. அதனால அடிக்கடி போவீங்க. ஆனால் யூரின் வந்து ரொம்ப குறைவாக தானே வருது, ஒரு மாதிரி அர்ஜென்ட்டாக பிளாடர் ஃபில்லான மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சேன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஃபஸ்ட்டு ரீசன் இதுதாங்க, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அடுத்ததாக உங்களுக்கு சுகர் லெவல் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அடிக்கடி யூரின் போகிற ஒரு சென்சேஷன் வரும். அதுதான் நைட்டில். அப்போது சுகர் லெவல் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. HbA1c level 8, 9, 10 இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த HbA1c லெவலை நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். அப்போ சுகர் லெவலை நீங்கள் குறைக்கும் போது பிளாடர் மசில்ஸாக இருக்கட்டும், நர்வ்ஸாக இருக்கட்டும் நல்லாவே ஸ்ட்ரென்தன் ஆக ஆரம்பிச்சிருங்க. இது ஒரு மேஜர் ரீசன் அப்படின்னு சொல்லலாம். இதை தாண்டி இன்னும் நிறைய பேருக்கு அடிக்கடி யூரின் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்னென்ன ரீசன்னால அடிக்கடி நீங்கள் யூரின் போகிறீங்க அப்படின்னு பார்த்தோம்னா, வயதான காலங்களில் நமக்கு பிளாடரில் இருக்கக்கூடிய மசில்ஸ் அண்ட் நர்வ்ஸ் வந்து வீக்னஸ் ஆகிறதுனாலையும் சில நியூராலஜிக்கல் இஷ்யூஸ் இருக்கும் இல்லையா, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை. ஸோ அவர்களுக்குமே ஸ்ட்ரோக் வந்தவங்களா இருக்கட்டும், இல்லை பார்க்கின்சன் டிசீஸ் மாதிரி பிரச்சனையோ, இந்த மாதிரி SLE அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ராப்ளம் இருந்தாலோ, மல்டிபிள் ஸ்க்ளீரோசிஸ் அப்படின்னு சொல்கிற பிரச்சனை இருந்தாலோ இவர்களுக்குமே அடிக்கடி யூரின் போகணுங்க. இல்லை நம்ம லம்பார் ரீஜனில், முதுகு தண்டு வடத்தில் லம்பார் ரீஜனில் நமக்கு டிஸ்க் பல்ஜ் இருக்குது, நர்வ் கம்ப்ரெஷன் இருக்குது, ஏதாவது அடிபட்டு நமக்கு பிரச்சனை இருந்தாலும் அடிக்கடி யூரின் போகிற மாதிரி ஒரு நிலைமை ஏற்படுது. இதை தாண்டி இன்னும் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, ஆண்களுக்கு அப்படின்னா புரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் இருக்கு இல்லைங்களா, அதனாலையும். ஸோ புரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் இருந்ததுன்னா அடிக்கடி யூரின் போகணுன்ற ஒரு சென்சேஷன் இருக்கும். ஸோ லேடிஸ்க்கு யூட்ரஸ் பல்கி யூட்ரஸாக இருந்தாலோ, இல்லை யூட்ரஸ் ப்ரொலாப்ஸ், அதாவது கர்ப்பப்பை கொஞ்சம் கீழே இறங்கி நம்ம பிளாடரை ஒரு கம்ப்ரஸ் பண்ணும்போது, அழுத்தும் போது யூரின் அடிக்கடி போகணுன்ற ஒரு சென்சேஷன் வரும். இது எல்லாமே ஒரு ரீசனுங்க. பெரும்பாலும் 50 வயதை கடந்தவங்க இந்த ரீசன்ல ஏதாவது ஒன்னால நீங்க பாதிக்கப்பட்டிருப்பீங்க இல்லையா. இதை எப்படிங்க நம்ம சரி பண்ணலாம்? ரொம்ப ரொம்ப சிம்பிளா உங்களுக்கு பல்கி யூட்ரஸ் இருந்தாலும் சரி, இல்லை ஆண்களுக்கு புரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் இருந்தாலும் சரி, ரொம்ப சிம்பிளாக மருந்துகள் எடுக்கிறது மூலம் இதை கண்டிப்பாக நம்ம பழைய நிலைமைக்கு கொண்டு வர முடியும். இதற்கான சிகிச்சைகளும் நம்ம எடுத்துக்கலாம். இதை தாண்டி உங்களுக்கு அடிக்கடி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கான சிகிச்சைகளும் நீங்கள் எடுத்துக்கணுங்க. ஸோ லேடிஸ் பெரும்பாலும் நிறைய பேருக்கு ஒயிட் டிஸ்சார்ஜ் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். இல்லை அதில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டோ, இல்லை யூரின் போகும்போது ஒரு பேர்னிங் சென்சேஷன் உங்களுக்கு இருக்குது, எரிச்சல் இருக்குன்னா அதற்கான சிகிச்சைகளும் நீங்கள் எடுத்துக்கணுங்க.
அப்படி எடுக்கும்போது தான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு நமக்கு அந்த அடிக்கடி யூரின் போகணுன்ற ப்ராப்ளம் உங்களுக்கு சால்வ் ஆக ஆரம்பிக்கும். ஒரு சிலர் இந்த மாதிரி யூரின் போயிட்டே இருந்தீங்கன்னா பாடி டீஹைட்ரேட் ஆகிடும். ஸோ உடலில் இருக்கக்கூடிய நீர்ச்சத்துக்கள் எல்லாமே வெளியேறி உடம்பே ஒரு ட்ரைனஸ் ஏற்பட ஆரம்பிச்சிடும். சரிங்க, இதற்கு என்னங்க இதுதான் பண்ணணும், இதை பண்ணால் எனக்கு இந்த ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன் குறையும் அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன பண்ணலாம்? ரொம்ப ரொம்ப சிம்பிளான வழிமுறைகள் நான் சொல்கிறேன். உணவு முறையில் துவர்ப்பாக இருக்கக்கூடிய, துவர்ப்பு சுவையில் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கோங்க. வெஜிடபிள்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. என்னென்ன வெஜிடபிள்ஸ் எடுக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழங்கு வகைகள் எல்லாமே தவிர்த்துக்கோங்க. ஸோ கிழங்கு வகைகள் டோட்டலாக நீங்கள் எடுக்க வேண்டாம். ஸோ இதை தாண்டி சில வகையான அந்த நீர்ச்சத்துக்கள் நிறைந்த உணவுகள் கொஞ்ச நாளைக்கு நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுலேயுமே ஸ்பெஷலாக வந்து பார்த்தோம்னா அந்த நீர்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளையே நம்ம வந்து ஜூஸ் மாதிரி குடிப்பீங்க ஒரு சிலர், அதை தவிர்த்துக்கோங்க. நான் அதை நம்ம எப்படி சாப்பிடணும்னா நல்லா வேக வைத்து பருப்போடு சேர்த்து கூட்டு மாதிரி நீங்கள் பயன்படுத்தலாம். அந்த மாதிரி நீர்ச்சத்து இருக்கக்கூடிய காய்கறிகளை பருப்போடு சேர்த்து எடுக்கும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன் குறைய ஆரம்பிக்கும். இரவு நிறைய தண்ணி குடிச்சிட்டு படுப்பீங்க ஒரு சிலர், அதை வந்து கொஞ்சமாக பாதியாக குறைச்சிக்கோங்க. இதை தாண்டி சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய கஷாய வகை மருந்துகள், இந்த கஷாய வகை மருந்து அப்படின்னு பார்க்கும்போது நீர்முள்ளி குடிநீர் மிகவும் சிறந்ததுங்க. நீர்மூழ்கி குடிநீர் வந்து அடிக்கடி யூரினரி ட்ராக் infection உங்களுக்கு இருந்தாலும், ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன் இருந்தாலும் சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நீர்மூழ்கி குடிநீர் பயன்படுது. இதை வந்து நீங்கள் ரெகுலராக டெய்லி காலை இரவு ரெண்டு வேளையும் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டே வரலாங்க. இதை தாண்டி வேறு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மரமஞ்சள். ஸோ இந்த மரமஞ்சளையும் குடிநீராக நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ மரமஞ்சள் கஷாயம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீர்மூழ்கி கஷாயம் இல்லைன்னா மரமஞ்சள் கஷாயத்தை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ அந்த மாதிரி பயன்படுத்தும் போதும் ஃப்ரீக்வெண்ட்டாக யூரின் போகணும் அப்படின்ற ஒரு சென்சேஷன் உங்களுக்கு மறைய ஆரம்பிக்கும். இதில் சிறப்பாக ஒரு மருந்து இருக்குங்க, அதுதான் பாவன கடுக்காய் அப்படின்னு சொல்கிற மருந்து. பாவன கடுக்காய் அப்படின்னு சொல்கிறது என்னன்னா, கடுக்காயே நமக்கு தெரியும், மிகவும் சிறந்தது. உடலில் என்ன பிரச்சனை இருந்தாலும் அது வந்து தீர்த்து வைக்கக்கூடிய ஒரே ஒரு மூலிகைனா கடுக்காய். 5 சுவைகள் நிறைந்திருக்கக்கூடியது. இதை பாவனை செய்யணும். பாவனைனா பிற மூலிகை சாறு விட்டு பாவனை செய்யணும். எப்படின்னு சொல்கிறேன். இந்த கடுக்காய் வந்து பொடி நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, கடுக்காய் பொடியில் இஞ்சி சாறு, நெல்லிக்காய் சாறு இது ரெண்டுமே சேர்க்கணுங்க. ஸோ இந்த நெல்லிக்காய் இஞ்சி இது ரெண்டுமே சாறு எடுத்து இந்த கடுக்காய் பொடி இருக்கு இல்லைங்களா, இதில் நல்லா கலந்து வெயிலில் வச்சு எடுக்கணுங்க. வெயிலில் வச்சு எடுத்ததுக்கப்புறம் உலர்ந்த பிறகு அது நல்லா உலர்ந்துடும் இல்லைங்களா, திரும்பவும் இன்னொரு முறை வெயிலில் வச்சு எடுக்கணும். திரும்பவும் மூன்றாவது முறையும் அந்த சாறு விட்டு வெயிலில் வைத்து எடுத்து இந்த பொடியை, இந்த பாவனை கடுக்காயை என்ன பண்ணணும்னா, இந்த பொடியை காலை இரவு 3 3 சிட்டிகை அளவு நெய் வெந்நீர் ரெண்டுல ஏதாவது ஒன்றில் கலந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரணுங்க. சுகர் இருக்கா, பிபி இருக்கா, ப்ரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் இருக்கா, யூட்ரஸ் ப்ரோலாப்ஸ் இருக்கா, அடிக்கடி யூரினேஷன் போகிறீங்களா, இன்ஃபெக்ஷன் இருக்கா, எல்லாத்துக்குமே ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்னா இந்த பாவனை கடுக்காய் அவ்வளோ சிறந்ததுங்க. இதுவும் ஸ்பெஷல் மெடிசனாக நம்ம கிளினிக்கில் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ ரெகுலராக சித்த மருத்துவத்தில் நிறைய மருந்துகள் இருக்குது. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு உடல் வாகுக்கும் ஏற்ற மாதிரியான மருந்துகள் இருக்குது. ஸோ அடிக்கடி யூரின் வந்து உங்களுக்கு போயிட்டே இருக்கீங்க, நைட்டில் தூக்கம் இல்லைன்னா உங்கள் உடல் வாகுக்கு ஏற்ற மாதிரியும் சில மருந்துகளை நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுக்கும்போது இந்த பிரச்சனைக்கு ஒரு கம்ப்ளீட் சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.